சிறம் கை கைகோப்பி கேட்கறது என்னன்னா இந்த தூந்தலியை நல்லபடியா நடத்தணும் இந்த கூந்தரின் மூலமாக மக்களுக்கு நம்ம செய்ய வேண்டிய தூண்ட ஆற்றணும் அனைவருக்கும் இன்று இது பங்கேற்பதற்கு வந்ததற்கு மேற்கி நன்றி தெரிவித்துக்கொள்கிறேன் தமிழ் மாநில காங்கிரஸ் தொண்டர்கள் அனைவரும் என்று மக்கள் தலைவர் உறுப்பினர் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற விழாவில் பங்கேற்பதற்கு உங்கள் அனைவருக்கும் நன்றி எனக்கு முன்னாடி பேசணும் சொன்ன சில விஷயங்களை நான் நினைவு கூற வேண்டிய அவசியம் தமிழ்நாட்டிலே மூப்பனர் வழியிலே எளிமையும் கலந்த ஒரு தேசிய கட்சியின் தலைவராக இருந்தவர் அவருடைய தலைமையில் தமிழ்நாட்டிலே காங்கிரஸ் கட்சி வளர்ந்தமையும் அவர் ஒரு தமிழனாக தில்லியில் என்ன ஒரு விதமான ஆளுமை அது பார்ப்பதற்கு ஆனா அதுக்கப்புறம் அரசியலையும் ஈடுபடாட்டிய அரசியல் பெற்ற ஒரு ஒரு இண்டிவிஜுவலா நான் பார்த்திருக்கேன் அவருக்கு நாடளவுட மதிப்பும் மரியாதையும் பீகார்காரங்களுக்கு அவரு தெரியாது ஹரியானாக்காரங்களுக்கு அவரு தெரியாது அப்படின்னு ஒண்ணுமே இல்லை நாட்டுல எந்த மூளைக்கு போனாலும் மூமனார் அவர்களை காங்கிரஸ் கட்டி ஒரு தலைவர் அவருக்கு ஒரு ஸ்ட்ரேட்சர் இங்கில சொல்லணும்னா ஒரு ஸ்டேட் நான் அதனால அவர் சொன்ன எந்த ஒரு வார்த்தைக்கும் மதிப்பு உள்ளது அந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு எல்லாரும் ஒன்னு இணைச்சி சேர் பண்ண அந்த மாதிரி ஒரு அலுமை உள்ள முடிப்பு நான் கேமரா தமிழ்நாட்டுக்கே பெருமை சேர்க்கும் மனதில் பிரதம மந்திரியாக ஆக வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் உருவாச்சு ஜனதா கட்சியின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை எடுத்து சொன்னார் ஆனா அவர் பிரதமரா ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆக ஆகவிடாம தடுத்த சக்திகள் கூட நமக்கு எல்லாருக்கும் தெரியும் இன்னைக்கு தமிழ்நாடு தமிழ் தமிழ் கல்ச்சர் தமிழ் புகழ் அப்படின்னு திருப்பி திருப்பி பேசுறவங்க ஒரு தமிழனை பிரதமர் ஆக வேண்டிய அந்த தருணத்தில் ஆதரவு தராம தடுத்த இதன முடியாது அதுவும் ஏதோ ஒரு தமிழர் இல்ல அந்த மாதிரி ஆளுமை உள்ள மும்பனர் அவர்களாங்க அதுதான் தமிழானுக்கு நடந்த ஒரு பெரிய துரோகம்னு நான் கருத்த அதனால இன்னும் பல தலைவர்கள் பேச இருக்காங்க ஆனா அரசியல் இங்கு பேசக்கூடாது புகழஞ்சலி செலுத்த வந்தோம் அந்த மாதிரி ஒரு பெரிய தலைவரை பற்றி நல்லது அவரிடம் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய குணங்கள் என்ன இருந்தது அப்படின்றத பத்தி பேச வேண்டிய அந்த தருணத்துல ஒரு சின்ன அரசியல் பேசுறேன் தப்பா நினைச்சுக்காரு தமிழ்நாட்டில் அந்த மாதிரி அவருடைய கொள்ளிகளுக்கு ஏத்த மாதிரி நம்ம எல்லாரும் முயற்சி செய்ய வேண்டிய தருணம் இருபத்தி வரக்கூடிய தேர்வு தமிழகத்துல ஒரு பெரு மாறுதலை எடுத்துட்டு வரக்கூடிய தேவை இருக்கு அந்த தேர்வையை தேவையை மக்களுக்கோசம் அதாவது முழுமை அடைய செய்ய வேண்டிய சக்தி ஒன்றிணைந்து அந்த முயற்சியை இந்த கூட்டணி மூலமா நம்ம எடுத்து போக வேண்டிய கடமை தமிழ் மக்களுக்கோசம் நம்ம கிட்டதான் இருக்கு தமிழ் மக்கள் கேட்கிறாங்க நல்லா அடிச்சு கொடுங்க வேண்டாம் சாராயம் தண்ணியம் கூட கேட்டு கேட்ட நிலையில பரவுது ஒரு குடும்பம் பழிச்சுக்கிட்டு இருக்கு தமிழ் மக்களுக்கு அதனால ஒரு ஆதரவு இல்லை அப்படிங்கிற அந்த நிலைமை வந்த போது மக்கள் எல்லாருக்கும் தொண்டாட்டுவது நம் கடமை

எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு இந்த தொண்டு ஆற்றுவது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கன்விக்ஷன் அதாவது அந்த கட்டுப்பாடு அந்த நோக்கத்துக்கோசம் உழைக்கிறவங்க நம்ம எல்லாரும் ஒத்துமையா இருந்து இதற்கு முன்னு பேசிட்டு கொஞ்சம் அவங்க கட்சியின் மீட்டிங் இருக்குன்னு கிளம்பி சென்ற எடப்பாடியார் நல்ல விஷயத்தை எடுத்து சொன்னாங்க அதனால நல்ல ஆட்சி அமையணும் எல்லாரும் ஒத்துமையை உழைக்கணும் అదే ే మూపునకు చెప్పం పేరు అ